மிக முக்கியமாக குறிப்பாக இந்த காலகட்டத்திலே நம்முடைய மக்களிடத்திலே காணப்படுகின்ற அவர்கள் தெரிந்தோ தெரியாமலோ அஜாக்கிரதையாக செய்யக்கூடிய தவறுகளில் ஒன்று, இறை நிராகரிப்பாளர்கள் அவர்களுடைய விழாக்களிலே கலந்து கொள்வது, அந்த இறை நிராகரிப்பாளர்கள் வழிபடுகின்ற சிலை வணக்கத்திலே ஈடுபடுவது, அந்த இடங்களுக்கு செல்வது, இது நம்முடைய மார்க்கத்தின் அடிப்படையை, நம்முடைய ஈமானை அழித்துவிடக்கூடிய ஒன்று என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இறை நிராகரிப்பாளர்களிடமிருந்தும் இறை நிராகரிப்பாளர்கள் எந்த வணக்க வழிபாடுகளை, எந்த விழாக்களை கொண்டாடுகின்றார்களோ அதிலிருந்தும் நாம் தூரமாக வாழ வேண்டும். இது நம்முடைய கொள்கை சார்ந்த தவறுகளாக நாம் என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ்வுடைய தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக நமக்கு காட்டி தந்த பண்டிகைகள் இரண்டு பண்டிகைகள் தான். ஒன்று ஈதுல் ஃபித்ர், மற்றொன்று ஈதுல் அல்ஹா. இந்த இரண்டு பண்டிகைகளை தவிர வேறு எந்த பண்டிகைகளையும் கொண்டாடுவதற்கோ வாழ்த்து சொல்வதற்கோ அந்த பண்டிகைகள் நடைபெறுகின்ற இடங்களில் கலந்து கொள்வதற்கோ நமக்கு மார்க்கம் அனுமதிக்கவே இல்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவுக்கு வருகின்றார்கள். அப்போது அங்கே ஜாஹிலியா காலத்திலே கடைபிடித்து வந்த விளையாடுவதற்கான இரண்டு நாட்களை சஹாபாக்கள் அந்த இரண்டு நாட்களில் விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள், மா ஹாதானி அல் யௌமானி, இந்த இரண்டு நாட்களும் என்ன நாட்கள்? சஹாபாக்கள் சொன்னார்கள், குன்னா நல்அபு ஃபீஹிமா ஃபில் ஜாஹிலியா, ஜாஹிலியா காலகட்டத்திலே இந்த நாட்களில் நாங்கள் விளையாடி வந்தோம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், கத் அப்தலக்குமுல்லாஹு பிஹிமா கைரம் மின்ஹுமா யௌமுல் அத்ஹா வ யௌமுல் ஃபித்ர். அல்லாஹ் தஆலா இந்த இரண்டு தினங்களுக்கு பகரமாக சிறந்த இரண்டு தினங்களை அல்லாஹ் உங்களுக்கு தந்திருக்கின்றான். ஒன்று ஈதுல் ஃபித்ர், மற்றொன்று ஈதுல் அல்ஹா என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி அபூ தாவூதிலே 1134வது செய்தியாக அஹ்மது நசாஇ போன்ற ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு சர்வ சாதாரணமாக இணையதளங்களில், முகநூலில் பரவலாக நாம் பார்க்கின்றோம். மாற்று மதத்தவர்களுடைய பண்டிகைகளை அவர்கள் கொண்டாடுகின்றார்களோ இல்லையோ, நம்முடைய மக்கள் கொண்டாடுகின்றார்கள், அதற்கு வாழ்த்து சொல்கின்றார்கள், அந்த பண்டிகைகளில் பங்கெடுக்கின்றார்கள். கிறிஸ்துமஸ் பண்டிகையாக இருந்தாலும் சரி, புத்தாண்டாக இருந்தாலும் சரி, பொங்கலாக இருந்தாலும் சரி, தீபாவளியாக இருந்தாலும் சரி, நினைவேந்தல் நிகழ்ச்சிகள். சுப்ஹானல்லாஹ், இன்றைக்கு நம்முடைய சமூகத்திலே ஊடுருவிக்கக்கூடிய இன்னொரு சம்பவம் தான் இந்த நினைவேந்தல் நிகழ்ச்சிகள். ஆரம்ப காலகட்டத்தில் மூன்றாம் பாத்திகா கூடாது, 40ஆம் பாத்திகா கூடாது, வருட பாத்திகா கூடாது, இதெல்லாம் பித்அத்தான காரியங்கள் என்று பேசிய நாம், பிரச்சாரம் செய்த நாம், அதற்கு எதிராக குடும்பங்களை பகைத்துக் கொண்ட நாம் இன்றைக்கு என்ன செய்கின்றோம்? அந்த மூன்றாம் பாத்திகா, வருட பாத்திகா வேறொரு வடிவத்திலே வந்திருக்கின்றது. நினைவேந்தல் நிகழ்ச்சிகள். யாராவது சமூகத்திலே சமூகத்திற்கு அதிகமாக உழைத்தவர்கள், பங்காற்றியவர்கள், சமூகத்திற்காக பாடுபட்டவர்கள், சமூகத்திலே பிரபல்யமாக அறியப்படக்கூடியவர்கள், அவர்கள் மரணித்து விட்டால் அவர்களுக்காக ஒவ்வொரு வருடமும் நினைவேந்தல் நிகழ்ச்சிகள் கொண்டாடப்படுகிறது. இதுவும் வருட பாத்திகாவுடைய வேறொரு வடிவம் தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு எதை மார்க்கமாக ஆக்கியிருக்கின்றார்களோ அதுதான் மார்க்கம். எதை நமக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சென்ற உரையிலே நான் குறிப்பிட்டதை போன்று நமக்கு நாம் எப்படி வாழ வேண்டும், ஒரு மனிதன் பிறந்ததிலிருந்து இறக்கின்ற வரை அவன் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது, எல்லாவற்றிற்கும் மார்க்கத்திலே வழிகாட்டுதல் இருக்கின்றது. பாருங்க, அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த நினைவு நாளை கொண்டாடக்கூடாது என்று சொல்கின்றோம், அது பித்அத் என்று சொல்கின்றோம், அதை எதிர்த்து பிரச்சாரம் செய்கின்றோம். அப்படிப்பட்ட நாம் என்ன செய்கிறோம்? சமூகத்திலே பிரபல்யமானவர்கள் மரணித்து விட்டால் அவர்களுக்கு நினைவேந்தல் நிகழ்ச்சிகளை நடத்துகின்றோம். இது மார்க்கத்திற்கு முரணான ஒரு காரியம், மார்க்கம் காட்டி தராத ஒரு பித்அத்தான காரியம் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அது போன்றுதான் குழந்தைகள் தினம் கொண்டாடுவது, அன்னையர் தினம் கொண்டாடுவது, பெற்றோர் தினம் கொண்டாடுவது, திருமண நாளை கொண்டாடுவது, இது எல்லாமே மார்க்கம் காட்டி தராத பித்அத்தான காரியம் என்பதில் எல்லளவும் உங்களுக்கு சந்தேகம் வேண்டாம். அவ கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, சில மக்கள் கேட்பாங்க, மாற்று மத பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொன்னால் அவ்வளவு பெரிய குற்றமா, அவ்வளவு பெரிய பாவமா இது என்று கேட்கின்றார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒரு பண்டிகைக்கு மாற்று மதத்தவர்கள் கொண்டாடுகின்ற பண்டிகைகள் அவர்கள் யாரை எதை தெய்வமாக வணங்கி வழிபடுகின்றார்களோ அதோடு தொடர்புடையது. அதற்கு நாம் வாழ்த்து சொல்கின்றோம் என்றால் அவர்கள் செய்கின்ற இணை வைப்பை நாம் அங்கீகரிக்கின்றோம், அதை ஏற்றுக்கொள்கின்றோம், அதற்கு நாம் உடன்படுகின்றோம் என்று அர்த்தம். இது மார்க்கத்தினுடைய அடிப்படையை தகர்க்கக்கூடிய ஒரு செய்தி, ஒரு செயல். அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், வலா யர்தா லிஇபாதிஹில் குஃப்ர. அல்லாஹ் தன்னுடைய அடியார்களிடமிருந்து இறை நிராகரிப்பை அவன் ஒருபோதும் பொருந்திக் கொள்ள மாட்டான். சில மக்கள் சொல்வாங்க, நாங்கள் ஒரு வாயளவில் தானே வாழ்த்துகின்றோம், உள்ளத்தளவில் நாம் வாழ்த்தவில்லை, வாயளவில் வாழ்த்துகின்றோம், அவர்களோடு இணக்கமாக நடந்து கொள்வதற்காக இந்த செயல்களில் ஈடுபடுகின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, மாற்று மதத்தவர்கள் அவர்கள் பாதிக்கப்பட்டால் அவர்களுக்கு நீங்கள் உதவுங்கள், இஸ்லாம் அதை நமக்கு சொல்கின்றது. அவர்கள் பசித்திருந்தால் உணவளியுங்கள், இஸ்லாம் நமக்கு அதை சொல்கின்றது. அவர்கள் பேரிடர் காலங்களில் சுப்ஹானல்லாஹ், இந்த முஸ்லிம் சமுதாயம் எந்த சதவீதம் இருக்கின்றதோ அந்த சதவிகிதத்திற்கு அதிகமாகவே நம்முடைய மக்கள், நம்முடைய சகோதரர்கள் அதிகமாக களப்பணியை ஆற்றினார்கள். இதெல்லாம் மார்க்கத்துக்கு முரணானதே கிடையாது. ஆனால் அவர்களுடைய வழிபாடுகளில், அவர்களுடைய விழாக்களில் பங்கெடுப்பது மார்க்கத்திற்கு முரணானது. சில நேரங்களில் வியாபாரத்தில் ஈடுபடக்கூடிய சகோதரர்கள் கூட என்ன செய்யறாங்க, நியூ இயர் வரும்போது புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றார்கள், கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றார்கள், தீபாவளி வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றார்கள். இது மார்க்கத்தின் அடிப்படைக்கே முரணான விஷயம். என்ன நினைக்கிறாங்க, பன்முக சமூகத்திலே நாம் வாழுகின்றோம், எனவே இவர்களை எல்லாம் அரவணைத்துத்தான் செல்ல வேண்டும். மாற்று கருத்தில் பன்முக சமூகத்தில் தான் நாம் வாழுகின்றோம். இவர்களுக்கு உதவி செய்வது, கொடுக்கல் வாங்கல் செய்வது, வியாபாரம் செய்வது, வியாபார ஒப்பந்தங்கள் செய்வது, இதையெல்லாம் மார்க்கம் தடுக்கல, அனுமதிக்கின்றது. எதை தடுக்கின்றது? வணக்க வழிபாடுகளில், அவர்களுடைய கலாச்சாரங்களில், அவர்களுடைய பண்பாடுகளில், அவர்களுடைய பழக்க வழக்கங்களில் நாம் ஈடுபடக்கூடாது. நமக்கென்று ஒரு தனி கலாச்சாரம் இருக்கின்றது, நமக்கென்று ஒரு தனி பண்பாடு இருக்கின்றது, நமக்கென்று ஒரு தனி கொள்கை இருக்கின்றது, நமக்கென்று ஒரு தனி வழிகாட்டுதல் இருக்கின்றது. அதனால இவற்றையெல்லாம் தூக்கி வீசி எறிந்துவிட்டு பன்முக சமூகத்தோடு நாங்கள் வாழுகின்றோம், எனவே அவர்களுடைய விழாக்களிலே பங்கெடுக்கின்றோம், வழிபாடுகளில் பங்கெடுக்கின்றோம் என்றால் மார்க்கத்தின் அடிப்படையை நாம் சரியான முறையில் உணரவில்லை, புரியவில்லை, படிக்கவில்லை. அதனாலதான் எப்போதும் நம்முடைய உரைகளில் சொல்வது, மார்க்கத்தின் அடிப்படையை படியுங்கள், மார்க்கத்தின் அடிப்படையை கற்றுக்கொள்ளுங்கள். இப்ப வியாபாரிகள் என்ன நினைக்கிறாங்க, இவர்களுக்கு வாழ்த்து சொன்னால்தான் நம்முடைய வியாபாரம் நடக்கும். இல்லை என்பவர்களே, அல்லாஹ்வுடைய வசனத்தின் மீது நீங்கள் உறுதியாக நம்பிக்கை வையுங்கள். وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مَخْرَجًا وَيَرْزُقْهُ مِنْ حَيْثُ لَا يَحْتَسِبُ. யார் அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடக்கின்றார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அவன் அறியாத புறத்திலிருந்து வாழ்வாதாரத்தை ஏற்படுத்துகின்றான். சில பேர் சொல்றாங்க, உள்ளத்தளவில் வாழ்த்து சொல்லவில்லை, நாவளவில் தான் வாழ்த்து சொல்கின்றோம். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தஆலா சொல்கின்றான், மா ஜஅலல்லாஹு லிரஜுலின் மின் கல்பைனி ஃபீ ஜௌஃபிஹி. எந்த ஒரு மனிதனுடைய அகத்திலும் அல்லாஹ் இரண்டு இதயங்களை ஏற்படுத்தவில்லை. அவை எது நம்முடைய உள்ளத்தில் கொள்கையாக நம்பிக்கையாக இருக்கின்றதோ அதுதான் நம்முடைய செயலிலும் நம்பிக்கையாக கொள்கையாக இருக்க வேண்டும். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் தஷப்பஹ பிகௌமின் ஃபஹுவ மின்ஹும். யார் பிற மத கலாச்சாரத்துக்கு ஒப்பாக நடக்கின்றார்களோ அவர்களும் அவர்களை சார்ந்தவர்களே. இணை வைப்பு நடைபெறுகின்ற இடங்களுக்கு கூட செல்லக்கூடாது. சில நேரங்கள்ல நம்முடைய சகோதரர்கள் பிள்ளைகளை காட்சியை காட்டுவதற்காக, சீரியல் விளக்குகள், அலங்கரிக்கப்பட்ட விளக்குகளை காட்டுவதற்காக, குடில்களை காட்டுவதற்காக, அல்லது அது போன்ற இடங்களில் வியாபாரம் நடக்கின்றது, அங்கு பொருளை வியாபாரம் செய்வதற்காக, வாங்குவதற்காக அந்த இடங்களுக்கு செல்வதை என்ன செய்கின்றோம், பார்க்கின்றோம். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா திருமறை குர்ஆனிலே சொல்கின்றான், இதெல்லாம் கொள்கையில் ஏற்படுகின்ற தவறுகள், நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தப்பட வேண்டிய மாற்றங்கள். அல்லாஹ் சொல்றான், ஃபஜ்தனிபு ரிஜ்ஸ மினல் அவ்சான், ஃபஜ்தனிபு ரிஜ்ஸ மினல் அவ்சான் வஜ்தனிபு கௌல ஸூர். விக்கிரகங்களின் அசுத்தங்களிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். சிலை வழிபாட்டை அல்லாஹ் என்ன சொல்றான்? நஜீஸ், அசுத்தம் என்று சொல்கின்றான். அப்ப அந்த அசுத்தங்களிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள், பொய்யான சொல்லிலிருந்து நீங்கள் விலகிக் கொள்ளுங்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்னார்கள், இஜ்தனிபு அஅதா அல்லாஹி ஃபீ ஈதிஹிம். இஜ்தனிபு, நீங்கள் தவிர்ந்திருங்கள், அல்லாஹ்வுடைய எதிரிகளின் விழாக்களில் பங்கெடுக்காமல் நீங்கள் தவிர்ந்திருங்கள். தாரீகுல் கபீர்ல இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் 659வது பக்கத்திலே இதை பதிவு செய்கின்றார்கள். வல்லதீன லா யஷ்ஹதூன ஸூர், அல்லாஹ் சொல்றான், வல்லதீன அவர்கள் லா யஷ்ஹதூன ஸூர், பொய் சாட்சி சொல்ல மாட்டார்கள். இந்த வசனத்திற்கு இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், லஹ்ஹாக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் விளக்கம் அளிக்கின்றார்கள். ஈதுல் முஷ்ரிகீன், முஷ்ரிக்குகளுடைய அந்த பண்டிகைகளில் பங்கெடுப்பதைத்தான் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். எனவே கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, அப்துல்லா இப்னு உமர் அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, யார் இணை வைப்பாளர்கள் வாழுகின்ற ஒரு பூமியிலே வாழ்ந்து அவர்களின் விழாக்களில் பண்டிகைகளில் கலந்து சிறப்பித்து மரணிக்கும் வரை அந்த கூட்டத்திற்கு ஒப்பாக நடக்கின்றார்களோ நாளை மறுமையில் அவர்களோடு சேர்ந்து எழுப்பப்படுவார்கள். சுப்ஹானல்லாஹ், நஊது பில்லாஹி மின்ஹா. அல்லாஹ் இதை விட்டும் நம்மை பாதுகாக்க வேண்டும். யோசித்து பாருங்கள். அப்ப அதனால் கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, இது போன்ற விழாக்களில் பங்கெடுக்க கூடாது. இதிலிருந்து நாம் தவிர்த்திருக்க.